இன்னைக்கு இந்தியாவுல மக்களாட்சி தான் நடக்குதா இல்லையா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி நமக்கு எழற அளவுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. நமக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய ஜனநாயகம் எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முழுக்க முழுக்க எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு உரிமையாக இருந்ததுதான் நம்மளுடைய ஜனநாயகம். ஆனா இன்னைக்கு அந்த நிலை அப்படின்ற விஷயம் சிதைஞ்சிட்டு தான் வருது. இந்த விஷயத்த மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் சமீபத்துல நடந்த ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு, அதாவது நாடு முழுக்க அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை நடைபெற இருக்கிறதாகவும், மனித உரிமைகள் இல்லவே இல்லை அப்படின்ற ஒரு நிலை உருவாகிடுச்சு, ஊடகத்துக்கு இருந்த இந்த சுதந்திரம் அப்படின்ற விஷயம் குறைஞ்சிருச்சு, எதிர்மறையான ஒரு விஷயத்தை எழுப்பக்கூடிய குரல்கள் அப்படின்றது அடக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகி இருக்கு. அப்போ இதுதான் உண்மையிலேயே ஜனநாயகமா அப்படின்ற மிகப்பெரிய சந்தேகமும் இந்த இடத்துல எழுது. தேர்தல் ஆணையமே இன்னைக்கு பாஜக அரசுடைய ஒரு கருவியாகவும் செயல்பட்டுட்டு இருக்கு. அதனால பாஜக தனிப்படையாகவெல்லாம் எதுவும் வெல்லல, அது பயன்படுத்தி இருக்கக்கூடிய இயந்திரம் தான் இந்த வெற்றி பெறக்கூடிய காரணம் அப்படின்ற விமர்சனமும் இப்ப எழுந்துட்டு இருக்கு. அதோடவே தேர்தல் ஆணையத்தையும் சரி, இவிஎம், அரசு அதிகாரிகள் எல்லாத்தையுமே தன்னுடைய கைப்பாகவையா மாத்தி இருக்கக்கூடிய பாஜகவுக்காக அந்த ஒரு கட்சிக்கு சாதகமாக தான் எல்லாமே செயல்படுதா அப்படின்றதும், இப்போ மணிப்பூர்ல இவ்வளவு பெரிய வன்முறைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, ஆனா பிரதமர் அங்க வந்து பார்க்கவே இல்லை அப்படின்றது எதனால? இது ஒரு அரசு செய்யக்கூடிய பொறுப்பான செயலா அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய கேள்வி. பாஜக ஏன் 1975வது ஆண்டு நடந்த அவசர நிலையை நினைவு கூர்றாங்க அப்படின்றதும், இன்னைக்கு அவங்களால ஏற்பட்டிருக்கக்கூடிய குறைகளை மறைக்கிறதுக்காக தான் இந்த வரலாற்றை பயன்படுத்துறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும், மோடி அரசு உண்மையிலேயே ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு அமைதியான ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு மற்றொரு கேள்வியும் எழுது. இதை பத்தின முழுமையான பின்னணியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பேச போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. 1975வது ஆண்டு பிரதமர் இந்திரா காந்தியுடைய தலைமையில நாடு வந்து ஒரு அவசர நிலையை காண்றதுக்கான சூழல் நேரிட்டுச்சு. இது பத்தின விமர்சனங்களோ வரலாற்று செயல்பாடுகள் எல்லாமே நீண்ட காலங்களாகவே வந்து அரசியல் அரங்குல விவாதிக்கிறதுக்கான ஒரு தலைப்பாகவும் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் தலைவரான மல்லிகார்ஜுனா கார்கே சொல்றது போல அவசர நிலை அப்படின்ற ஒரு விஷயம் வரலாற்று நினைவா இல்லாம தற்போதைய அரசுடைய செயல்பாடை விவரிக்கக்கூடிய ஒரு சரியான உருவாகவும் இந்த இடத்துல மாறி இருக்கு. அவருடைய குற்றச்சாட்டு படி பார்த்தோம் அப்படின்னா, கடந்த 11 ஆண்டுகளா மோடி தலைமையிலான பாஜக அரசு தாமாகவே இது வரைக்கும் அறிவிக்காத ஒரு புதிய அவசர நிலையை நாடு முழுவதுமே நடைமுறைப்படுத்திட்டு தான் வராங்க. இந்த அவசர நிலை வந்து பாதுகாப்பு காரணங்களுக்காக இல்லாம மக்களுடைய உரிமைகள் ஆரம்பிச்சு சுதந்திரம், சட்டவிரோதமான நெறிமுறைகள், அதுலயுமே மிக முக்கியமா தேர்தல் நிறுவனங்களை பலவீனப்படுத்துறதுக்கான நோக்கத்திலேயே தழுவப்பட்டிருக்கிறதாகவும் அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. அதோடவே கார்கே தன்னுடைய கருத்து கூறும் சமயத்துல ஒரு மிக முக்கியமான பகுதியா சொல்றது என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையத்துடைய நம்பகத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய கேள்விக்குறிக்கு உள்ளாகி இருக்கு இந்த இடத்துல. அப்படி பார்க்கும் பொழுது பாஜக வந்து தானாக தன்னுடைய சுயமுயற்சியில தேர்தல்ல வெல்லலாம் கிடையாது, மக்களா பாஜகவை தேர்ந்தெடுக்கவெல்லாம் கிடையாது. பாஜக பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு இயந்திரம், அதாவது அந்த இயந்திரம் தான் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கே தவிர பாஜக வந்து வெல்லலாம் கிடையாது அப்படின்றதோட ஒரு கூற்றோட மூலமா தேர்தல் வந்து ஒரு ஜனநாயகத்துக்கான நெறிமுறையோட செயல்படாம ஒரே கட்சிக்கான ஒரு சாதகமா செயல்படக்கூடிய செயற்கை குழுவா மாறி இருக்கு அப்படின்றதையும் அவர் வந்து இந்த இடத்துல சுட்டி காட்டியிருக்கிறாரு. அதோடவே மேலும் அவர் எழுப்பியிருக்கக்கூடிய சில குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏவிஎம் மிஷன் பற்றி இருக்கக்கூடிய சந்தேகங்களும், அரசு பயிற்சி பெறக்கூடிய அதிகாரிகள் கட்சி அரசியல் களத்துல வந்து பணியாற்றிட்டு வராங்களோ அப்படின்றதும், சோதனைகள், போலீஸ் நடவடிக்கைகள் இப்படி எல்லாமே ஒரே கட்சிக்கு சாதகமா திரும்பப்படக்கூடிய நிலையிலையும் இருக்கு. சுயநல நிறுவனங்களும் அரசியல்ல வந்து நுழைஞ்சிருக்கிறாங்க அப்படின்றது இங்க மற்றொரு முக்கிய பாயிண்டாக பார்க்கப்படுது. அப்போ இத்தகைய சீரழிவுகள் வந்து நம்மளுடைய ஜனநாயகத்துடைய அடிப்படை குணாதிசயமா கருதக்கூடிய நியாயம், சமநிலை, சுதந்திரம் இப்படி பற்றின எல்லா விஷயத்துக்கும் கேள்விக்குள்ளாக்குற ஒரு சூழலுக்கு ஏற்படுத்துது. மேலும் தற்போது நாட்டில் நிலவக்கூடிய அரசியல் சூழல் அப்படின்றது ஒரு அறிவிக்கப்படாம இருக்கக்கூடிய அமைதியான அவசர நிலையை பிரதிபலிக்குது அப்படின்றது தான் இதோடைய அறிகுறிகளா நம்ம பார்க்கிற விஷயம் என்ன அப்படின்னா, கருத்து சுதந்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல இல்லவே இல்லை, மொத்தமாவே கட்டுப்பாட்டுக்குள்ளாக்கப்பட்டுட்டு வருது. அதை விட மிகப்பெரிய முக்கியமான விஷயம் இங்க மீடியாக்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரம் அப்படின்ற விஷயம் இந்த இடத்துல முழுமையாகவே அடிப்படுது. அதாவது இப்போ அவங்களுக்கு எதிரான ஒரு கருத்தை வந்து எந்த விதமான ஊடகத்துல எந்த ஒரு பத்திரிகை வந்து பதிவு செஞ்சாலுமே உடனடியாவே அந்த ஊடகம் வந்துட்டு முழுமையாகவே முடக்கப்படுது. பெரிய அளவான ஒரு தாக்கத்துக்கும் அது உள்ளாக்கப்படுறதால இந்த இடத்துல ஊடக சுதந்திரம் அப்படின்ற விஷயம் தொடர்ந்து வந்து தாக்குதலுக்கு வந்து உள்ளாக்கப்பட்டுட்டு வருது. அதே போலவே மாணவர்கள், எழுத்தாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் மேலாம் வழக்கோ அவங்களை கைது செய்யறதுக்கான ஒரு பயமுறுத்தலும் ஏற்படுத்தி அவங்களுக்கான சுதந்திரத்தை பறிக்க முயல்றதுக்கான நோக்கத்தை இந்த இடத்துல நம்மளால உணர முடியுது. அதே போல அரசோ இல்ல தனியார் ஊடக நிறுவனங்கள்ல முழுக்க முழுக்க இப்போலாம் அரசியலுடைய தலையீடு அப்படின்ற விஷயம் அதிக அளவுக்கா இந்த காலகட்டத்துல உருவாகி இருக்கு. இது எல்லாமே வந்துட்டு பாரம்பரிய அவசர நிலைக்கு இணையா இல்லாம நவீன ஜனநாயகத்தை சீரழிக்கிறதுக்கு நடக்கக்கூடிய முழுமையான ஏற்பாடுகளாக தான் இருக்குதே அப்படின்னு சொல்லி கார்கே அவர்கள் வந்துட்டு நமக்கு விளக்கி இருக்கிறாரு. அதோடவே பாஜகவோ அதோடைய ஆதரவாளர்களும் 1975வது ஆண்டு நடைபெற்றிருந்த ஒரு அவசர நிலையை ஒவ்வொரு ஆண்டுமே நிறைவு கூறுறதுக்கான ஒரு விஷயத்தை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அதை வந்து கார்கேயுடைய பார்வையில் அவர் சொல்லியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இது ஒரு உண்மையான வரலாற்று பராமரிப்பா இல்லாம தங்களுடைய தற்போதைய தோல்விகளா இருக்கக்கூடிய, அதாவது பாஜக அரசால நடந்திருக்கக்கூடிய தோல்விகளை மறைக்கிறதுக்காக அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் நாடகமா தான் இது இருக்கு.
இதுல என்ன இருக்கு, என்ன விஷயங்கள்லாம் அடங்கி இருக்கு அப்படின்னு நம்ம இந்த தற்போதைய நிலையை எடுத்து பார்க்கிறோம் அப்படின்னா, அதாவது முழுக்க முழுக்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா பணவீக்கத்துடைய அதிகரிப்பு தான் இந்த இடத்துல முதலாவதா இருக்கு. அதோடவே வேலை வாய்ப்புடைய குறைபாடு, அதாவது இளைஞர்கள் சந்திக்கக்கூடிய பெரிய அளவுக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தற்போது இருக்கக்கூடிய நிலையில வேலை வாய்ப்பின்மை அப்படின்ற விஷயம் தான். அடுத்ததா இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்கவே ஒரு தனிப்பட்ட குற்றச்சாட்டும் அதோடைய ஊழலாகவும் தான் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி அடுத்த விஷயம் பொருளாதார வளர்ச்சியில இருக்கக்கூடிய நம்முடைய மந்தத்தன்மை அப்படின்ற விஷயம்தான். இந்த நியதிகள் எல்லாமே சமாளிக்க முடியாத நிலையில இருக்கக்கூடிய இந்த பாஜக வந்து கடந்த காலத்துல இருக்கக்கூடிய சிலவற்றைகளை எடுத்து அதை அரசியல் தவறுகளை மறைக்கிறதுக்காக அறிவுபூர்வமான ஒரு நினைவு கூறாக எடுத்திருக்கிறாங்க அப்படின்றதாக அவர் கூறுறாரு. அதே போல கடந்த தேர்தலில் 400 இடங்களையுமே பாஜக வெல்லும் அப்படின்னு கூச்சலிட்டுட்டு பரப்புரையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த பாஜகவினர். ஆனா அதோடைய பின்னடைவு என்ன ஆச்சு அப்படின்னா பாஜகவுடைய வலு எல்லாத்தையும் மொத்தமா வெளிப்பட்டுருச்சு அப்படின்ற, அதாவது அதோடைய கூச்சல்கள் எல்லாமே வெறும் கூச்சலாக மட்டுமே இருந்துருச்சு, செயல்ல எதுவும் இல்லை அப்படின்றத வெளிப்படுத்துற மாதிரியான ஒரு வலுவிழப்பை நம்மளால பார்க்க முடிஞ்சதாகவும் கார்கே அவர்கள் வந்து இந்த இடத்துல சுட்டி காட்டியிருக்கிறாரு. இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நாட்டிலேயே ஒரு உண்மையான அவசர நிலை அப்படின்ற விஷயம் நிலவுதுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது மணிப்பூர் மாநிலத்தை தான் அப்படின்னு சொல்லி பலருமே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதை பற்றி பிரதமர் மோடி அவர்கள் மௌனம் காக்கிற விஷயத்தை எடுத்து கார்கேவுடைய விமர்சனத்துடைய முக்கிய அம்சமா இந்த இடத்துல எடுத்திருக்கிறாரு. அது என்னன்னா, வெளிநாட்டுகளுக்கு பயணிக்க நேரம் கிடைக்கக்கூடிய நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தன்னுடைய சொந்த நாட்டுடைய மக்களுடைய வழியை பார்க்கறதுக்கு அப்படின்றது நேரமே இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியை தான் வந்து கார்கே முன்னிறுத்தி இருக்கிறாரு. திரும்ப திரும்ப வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியும் சரி, மல்லிகார்ஜுனா கார்கேவும் சரி, மணிப்பூரையும் அதோட ஜம்மு காஷ்மீர் மாதிரியான பகுதிகளுக்கு போய் மக்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை நேரடியான ஒரு உரையாடல் மூலமாக தீர்க்கிறாங்க. ஆனா இவங்கெல்லாம் செய்யக்கூடிய இந்த விஷயத்த கூட நாட்டுடைய பிரதமரா இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு ஏன் இன்னும் பண்ணல, அது ஏன் அவங்களால பண்ண முடியல அப்படின்ற ஒரு கேள்வியுமே இந்த இடத்துல மிகப்பெரிய அளவுக்கு எழறதாக இருக்கு. இப்போ பாஜக தன்னுடைய பன்னாட்டு மேடையில மோடியை வந்து விஸ்வகுரு அப்படின்னு போற்றிட்டு இருக்கிறது வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. ஆனா நாட்டுடைய உள்ளக நிலைமை அப்படின்ற விஷயம் சீர்குலைஞ்சு இருக்கும்போது உலகத்துடைய பெருமை பேசுறது அப்படின்றது ஒரு முகமூடி அரசியலாக தான் இருக்கு அப்படின்றதாகவும் இந்த இடத்துல பார்க்கிறதாக இருக்கின்றத ஒரு விமர்சனமாகவும் கார்கே முன்னிறுத்தியிருக்கிறாரு. அதே போல அமெரிக்காவுடைய முன்னாள் ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப்புமே இந்தியா பாகிஸ்தான் இடையில இருக்கக்கூடிய பதற்றத்துக்கு இடையில தாமாகவே தலையீடு செஞ்சிருக்கிறாரு. அதை செய்யறதுக்கான முயற்சியும் முன்னிறுத்தியிருக்கிறாரு. அந்த சூழல்ல கூட பிரதமர் மோடி எந்த விதமான ஒரு மறுப்பையும் தெரிவிக்காம இருக்கிற விஷயம் மௌனமான ஒரு ஒப்புதலாகவே, அதாவது மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி அப்படின்னு சொல்லக்கூடியது போல இது ஒரு மௌனமான ஒப்புதல் அப்படின்றதாகவே கருதப்பட வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆக இந்த மல்லிகார்ஜுனாவுடைய கார்கேவுடைய இந்த குற்றச்சாட்டுகளானது சாதாரண ஒரு அரசியல் விமர்சனங்களா இல்லாம இந்திய ஜனநாயகத்துடைய அடிநிலைகள்ல நடக்கக்கூடிய அதிர்வுகளை வெளிப்படுத்துறதாகவும் இருந்திருக்கு.
அரசியல் வெற்றி அப்படின்றது வந்து தேர்தலில் வெல்லக்கூடிய எண்ணிக்கையால மட்டும் தீர்மானிக்கப்படுறதெல்லாம் கிடையாது. அதாவது சுதந்திரத்தை மதிக்கிறதுக்கான ஒரு அடிப்படையிலே அமைய வேண்டியதாக இருக்கு அப்படின்றது தான். இந்த கால ஜனநாயகம் வெறும் தேர்தலில் நடக்கக்கூடிய சூழ்ச்சியாக இல்லாம மக்களுடைய குரலை பலத்த மாயை மாதிரி பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அது அப்படின்றது தான். இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.